இதுதான் வட்டக்கோட்டை. எங்கே தான்
கேவலமா சொல்லிட்டியே. ஆ கத்தாடி. ஜோடி கிளிகள் எடு, போட்டு விடும் யூடியூப்ல.
வீட்டில் மாட்டட்டுனா?
ஆமா.
இதோ உங்களுக்காக, இதோ உங்களுக்காக. ஏய், அழகா இருக்கு. What a nice view. கடல் தண்ணியும் ஆறு தண்ணியும் மிக்ஸ் ஆகுதா?
ஆமா.
வா வா வா. இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு வந்தால் ஓகே தான். இதுக்கு பேர் தான் வட்டக்கோட்டை. ஒரு டைம் மட்டும் வந்து பாருங்க லைஃப்பில். ஆனால் ஒன்றுமே இருக்காது, இருந்தாலும் வந்து பாருங்க. வியூஸ்லாம் நல்லா இருக்கு, பார்க்குற வியூலாம். அடுத்து நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துக்கலாம். வெரி இன்ட்ரெஸ்டிங் பிளேஸாக இருக்குது. நீங்களும் வேணால் வந்து பாருங்கள். டிக்கெட் வந்து 25 ரூபா தான். ஃபாரினர்ஸ்க்கு வந்து 300 ரூபாயாம். அது ஏன்னு தெரில. இது இந்த வட்டக்கோட்டை வந்துட்டு அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் கட்டின ஒரு கோட்டை.
அவங்க பேர்
மன்னர்கள் வந்து வாழ்ந்ததுக்கான சாட்சிலாம் இங்கே இருக்குது. வேணா வந்து ஒரு டைம் பாருங்க. நான் ஒரு கல்வெட்டு மாதிரி தான் கெட்டி வச்சுருக்காங்கல்ல, இந்த கல்வெட்டு வந்து என்னன்னா, அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை போர் தொடுப்பாங்கல்ல அப்படி சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து நான் ஒவ்வொரு கல்லுக்கு இடையிலையும் என்ன கேப் இருக்குல்ல, இந்த கேப்புக்குள்ளே இருந்து தான் துப்பாக்கியை வச்சு யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு நின்று போர் தொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. வந்து செக் பண்ணி பாருங்கள். இடம் ரொம்பவே சூப்பராக இருக்குது.